ஒரு கிராமத்தில் ஒரு வீட்டில் கல்யாணம் நடந்து கொண்டிருந்தது. மேளதாளங்கள் ஒலிக்க மந்திரங்கள் சொல்லப்பட்டு கொண்டிருந்தன. அந்த நேரத்தில் ஒரு கருப்பு பூனை அங்கும் இங்கும் ஓடி மண்டபம் முழுவதும் கலகம் செய்ய ஆரம்பித்தது. பூஜாரியின் கவனம் சிதறியது. சடங்குகள் தடைபட்டன. அப்போது அந்த வீட்டின் அம்மா சொன்னாள், இந்த பூனையை கொஞ்சம் பிடித்து கட்டி வையுங்கள், கல்யாணம் முடிந்ததும் அவிழ்த்து விடலாம். பூனை கட்டப்பட்டது. சடங்குகள் அமைதியாக நடந்தன. கல்யாணமும் நல்லபடியாக முடிந்தது. ஆண்டுகள் கடந்தன. அதே பெண்ணின் மகளுக்கு கல்யாணம் ஏற்பாடு செய்யப்பட்டது. அதே வீடு, அதே சடங்குகள். அந்த நேரத்தில் அந்த பெண் திடீரென கேட்டாள், ஒரு கருப்பு பூனை இருக்கா? இல்லைனா தேடி பிடிச்சு கட்டுங்க. அனைவரும் ஒருவரை ஒருவர் பார்த்தார்கள் ஆச்சரியத்தில். சிலர் மெதுவாக கேட்டார்கள், ஏன் பூனையை கட்டணும்? அவள் சொன்னாள், என் அம்மா என் கல்யாணத்தில் கட்டினாங்க, அதனால் இது ஒரு முக்கியமான சடங்கு. இங்கேதான் நம் எல்லோருக்குமான கேள்வி. அம்மா பூனையை கட்டியதற்கும் மகள் பூனையை கட்டியதற்கும் என்ன வித்தியாசம்? அம்மா செய்தது பிரச்சனைக்கு தீர்வு, மகள் செய்தது மூட நம்பிக்கை. இதைத்தான் பகவான் கிருஷ்ணர் கீதையில் 18.63 எச்சரிக்கிறார். இதி தே ஞானம் ஆக்யாதம் குஹ்யாத் குஹ்யதரம் மயா விம்ருஷ்யை தத் அசேஷேன யதாசாஷி ததா குரு. இவ்வாறான நான் உனக்கு மிகவும் ரகசியமான அறிவை விளக்கியுள்ளேன். இதை குறித்து முழுமையாக கவனமாக சிந்தித்து பின்னர் நீ செய்ய விரும்பியதைச் செய். கிருஷ்ணர் சொல்லவில்லை, நான் சொன்னதை கண்மூடிக்கொண்டு செய் என்று. அவர் சொல்லுவது இதுதான்: அறிவு, சிந்தனை, பின்னர் செயல். காரணம் தெரிந்து செய்யப்படும் செயல் அதுதான் கர்மயோகம். காரணம் தெரியாமல் செய்யப்படும் செயல் அது வெறும் சடங்கு. கீதை நம்மை சடங்குகளுக்கு அடிமையாக்கவில்லை, சிந்திக்கச் சொல்கிறது. இப்போது உங்களுக்காக ஒரு சின்ன கேள்வி. நீங்கள் செய்யும் செயல்களில் கருப்பு பூனை இருக்கிறதா அல்லது காரணம் இருக்கிறதா?